ஜுவல்லரி கடைக்காரர் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களோட வாடிக்கையாளரோட கனவுகளுக்கு நாங்கள் உயிரோட்டம் கொடுப்போம். எங்களோட ப்ராடக்ட் வந்து ஒரு ப்ராடக்டாக இருக்காது, அவங்களுக்கு வந்து ஒரு உயிரோட்டமான ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயமா நாங்கள் கொடுப்போம். எங்கள் பொருளே ஒரு எமோஷ்னலாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லி தான் சேல்ஸ் பண்ணுறோம். அப்படி என்ன பண்ணுறாரு அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி. ஸோ இந்த ஜுவல்லரி கடைக்காரர் மற்றவங்களிருந்து தன்னை வந்து வித்தியாசப்படுத்தணும், அது மட்டும் இல்லை தன்னோட வாடிக்கையாளரோட என்ன ஓட்டங்கள் என்னன்னு தெரிஞ்சு கஸ்டமைஸாக நகை வந்து செஞ்சு கொடுக்குறாரு. ஒரே ஒரு சம்பவத்தை அவர் சொல்கிறாரு. சரஸ்வதிங்கிற ஒரு அம்மா வந்து தன்னோட பொண்ணு என்னவாகணும் அப்படிங்கிறத இவங்க கிட்ட சொல்கிறாங்க. நான் என் பொண்ணை ஒரு பெரிய சயின்டிஸ்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அவளுக்கு வந்து இந்த பிறந்த நாளுக்கு ஒரு புதுமையான விஷயத்துல நான் அவளுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பொருள் சின்னதாகவும் இருக்கணும், நான் நினச்ச விலையாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அவருக்கு என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கணும், மோட்டிவேஷனலாக இருக்கணும். இதை மனசில் வச்சுட்டு நீங்கள் எனக்கு ஒரு நல்ல பொருள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதையெல்லாம் அவங்க மனசில் வச்சுட்டு ஒரு அருமையான பொருளை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அதை அவங்க வச்சு அவங்க கிட்ட காமிக்கலை. இதை நீங்கள் உங்கள் பொண்ணு முன்னாடி ஓப்பன் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. சரி, இவங்களும் அங்கே போய் அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. இவங்களே அப்போ தான் பார்க்குறாங்க, தன்னோட பொண்ணு ராக்கெட் முன்னாடி நிற்கிற மாதிரியும் அந்த ராக்கெட்டில் கை வச்சிருக்கிற மாதிரியும் ஒரு அழகான ஒரு சின்ன 3Dயில் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோ சந்தோஷம், அந்த பொண்ணுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். தான் என்ன கனவை நினைச்சாங்களோ அதை வந்து இவ்வளோ பெரிய உருவமாக அழகாக வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அந்த கடைக்காரரை திரும்ப வந்து பார்த்து, நான் என்ன நினைச்சேனோ அதை விட நீங்கள் அருமையாக பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஒரு பொருளை எப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது, தன்னோட வாடிக்கையாளர் என்ன நினைப்பாங்கங்கிறத மனசுல வச்சுட்டு கூட தயார் பண்ணலாம். நகைகள் அணிகலனா பார்க்காம அதை ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமா அதே நேரத்தில் அதனால மோட்டிவேட் ஆகிற மாதிரி அதை அவர் செஞ்சாரு. மிகப்பெரிய சக்சஸ். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் செஞ்சு கொடுத்தார். ஸோ இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நகை கடைக்காரரு நகையை மட்டும் செய்ய மாட்டாரு, அவரு தன்னோட கனவுகளையும் வாடிக்கையாளரோட கனவுகளையும் கூட நினைவூட்டுவார் அப்படிங்கிறத தான் சொல்லுது. இந்த மாதிரி உங்களோட வியாபாரத்திலையும் சில நுட்பங்கள் இருக்கு, அதை நீங்க சரியா கவனிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது மூலமா நீங்களும் ஒரு பெரிய அளவுக்கான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இது பயனுள்ளதா இருக்கும் பட்சத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க.